இது வரைக்கும் இந்த ஹேர் ஆயிலை நான் ரிவீல் பண்ணதே கிடையாது. ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறதுக்கான ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் வச்சு இப்போ இந்த வீடியோவில் நான் இதை சொல்கிறேன். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. என்கிட்ட நிறைய பேர் ரைஸ் பண்ணுற கொஷின் என்னென்னா, உங்களோட ஹேர் எப்படி இவ்வளோ லென்த்தியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கேட்குறீங்க.
ஸோ நார்மலாகவே நம்மளோட ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆனாலே ஆட்டோமேட்டிக்காக ஹேர் வந்து
க்ரோத் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். நம்மளோட ஹேர் ஃபாலை ஃபஸ்ட் ஸ்டாப் பண்ணணும். ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான ரெமெடி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த வீடியோவில் மெயினாக வந்து ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறதுக்கான ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்மளோட ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், ஸ்டாப்பும் பண்ணலாம். ஸோ அது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் இந்த ஹேர் ஆயிலை நான் ரிவீல் பண்ணதே கிடையாது. இப்போ இந்த வீடியோவில் நான் இதை சொல்கிறேன். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த ரெமெடி நம்ம வந்து பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான் தேவைப்படுதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இதுதான் அது. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஈஸியான மெத்தட் தான். இது வந்து நம்மளோட ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஹேர் க்ரோத்தை வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணும். இதுக்கு வந்து ரொம்ப நேரம் செலவிட தேவையே கிடையாது. இதை எப்படி பண்ணலாம்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்ன அப்படின்னா, ஸோ வேறு எதுவுமே கிடையாது, இதுதான் அது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஜடாமஞ்சின்னு இது பேர். இது எல்லாம் இருங்க எடுத்து காட்டுறேன். ஸோ இதுதான் நம்மளோட இந்த முடி வந்து கெட்டி கெட்டியாக இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இதை பிரித்து பார்த்தா கூட நம்ம முடி மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் அது பேர். இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே இது கிடைக்கும். இதை வச்சு ரொம்ப ஈஸி தான். இது எல்லாருமே ஈஸியாக வாங்குற அளவுக்கு ரேட்டில் தான் இருக்கும். ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டில் தான் இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணலாம். இதோட யூசஸ் என்னென்னா, ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை மறக்காமல் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது கூட ரொம்ப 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 ஈஸி. ஸோ வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஃபுல் அதோட ப்ராசஸ் வந்து அதோட பெனிஃபிட்ஸ் ப்ராசஸ் எல்லாமே அதில் இன்னும் இன்க்ளூட் பண்ணிப்பேன். ஸோ வாங்க பார்க்கலாம். எக்ஸ்பெஷலாக சொல்லணுன்னா இதோட ஸ்மெல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு natural herbal smell, ayurvedic smell. இப்போ நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாட்டு மருந்து கடைக்குள்ளே போனீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல் அடிக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல் அடிக்கும். இரநூறு எம்எல் கோகனட் ஆயிலுக்கு இந்த ஜடாமஞ்சியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு கிராம்லேருந்து இருபது கிராம் நீங்கள் போடலாம். நான் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து கோகனட் ஆயில் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜடாமஞ்சள் இருபது கிராம், அதாவது டுவெண்ட்டி கிராம் வந்து டூ ஹண்ட்ரட் ஆயிலுக்கு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ நான் இது காய்ச்சறதுக்காக ஒரு திக்கான ஒரு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து சில்வர் பாத்திரம் தான். மேபி நீங்கள் வந்து குக் பண்ணாத வடைச்சட்டி ஏதாவது இருந்து அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் எப்பவுமே நார்மலாக வந்து செக்கெண்ணெய் அதெல்லாம் வந்து அம்மா தான் எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் வீட்டில் நான் காய்ச்சுற மாதிரி இருந்தது அப்படின்னா விவிடி எடுத்துக்குவேன். விவிடி நல்லெண்ணெய் எடுத்துக்குவேன். சி விவிடி கடலை, ஷோ விவிடி கோகோனட். நான் ஒட்டு மொத்தமாக காய்ச்சும் போது நான் வந்து வெளியே சொல்லி வச்சு சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்குவேன்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் நூறு எம்எல் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது கரெக்டாக நூறு எம்எல், பார்க்க கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. இது நூறு கிராம் எடுத்திருக்கனால நான் இது ஜஸ்ட் ஒரு இருபது கிராம் தான் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஃபோனில் பார்க்க எல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதை நம்ம போட்டு ஜஸ்ட் இப்படி பண்ணவுமே இது பாருங்கள், லைட்டாக கலர் மாறும். நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணலை, ஆன் பண்ணாமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்கே வந்து இது red colour, light red colour மாறுது. உங்களுக்கு அது தெரியுதான்னு தெரியல. நான் இதை உள்ள போட்டதுக்கே இது வந்து லைட்டாக கலர் மாறுது.
இதை நம்ம போட்டு காய்ச்சும் போதே ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் ஒன்று வரும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி நல்லா காய்ச்சிடணும், அதாவது மொறு மொறுன்னு வந்துடணும். ஸோ நல்லா இது கிறிஸ்பியாக வர அளவுக்கு நல்லா காய்ச்சிட்டிங்கன்னா இது கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் கலர் மாறும். அதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன்.
நான் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் ஃபாலை வந்து பயங்கரமாக வந்து கண்ட்ரோல் பண்ணும். அண்டு லாங் ஹேர் வந்து வளர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கலர் வந்து இது ஆக்சுவலாக வந்திருக்கு அப்படின்னா இது நான் நைட்டு காய்ச்சிட்டு ஓவர் the night அப்படியே விட்டுட்டு விடிய காலையில் பார்த்தா தான் இந்த கலர் இது வந்து கிடைக்கும். ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா இப்போ காய்ச்சி வந்து ரொம்ப சூடாக இருக்கும். இது வந்து
இதுக்கு கீழே இருக்க அது என்னென்னா அந்த அந்த ஜடாமஞ்சியோட டஸ்ட்டு தான். ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நம்ம தலையில் படும்போது.
ஸோ நான் ஆல்ரெடி காய்ச்சி தேய்ச்சிட்டு இருக்க எண்ணெய் தான் நான் வந்து இதில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ காய்ச்சினது பார்த்தீங்கன்னா லைட் கலராக இருக்கும். பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக, அதாவது நைட்டு நீங்கள் காய்ச்சிட்டு விடிய காலையில் பார்க்கும்போது நல்லா இந்த கலரில் வந்திருக்கும். ஸோ இதை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஒரு இதுக்கு ஒரு செலவிடுற நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் போதும். இதை நல்லா சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு இதை நம்ம காய்ச்சிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக அப்போ கலர் இருக்காது. நைட்டு நீங்கள் விடிய காலையில் பார்க்கும்போது இது நல்ல கலரில் இருக்கும். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு இது ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும்.
ஹேர் ஃபாலையும் நமக்கு ப்ரிவெண்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் ஆச்சுல இந்த மாதிரி ஹேர் கேர் டிப்ஸ்லாம் போட்டு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until this, bye from Prashanya Siva. Bye.